வணக்கம், நான் சினிமா ரசிகன். இப்போ தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய ஹிட்லிஸ்ட் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமாங்க. இதோடைய ஹீரோ விஜய் கனிஷ்கா. யார் இந்த விஜய் கனிஷ்கா? பிரபல டைரக்டர் விக்ரமனுடைய சன். இவர் போக சரத்குமார், அபிநக்ஷத்ரா, சித்தாரா இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துடைய ஆரம்பத்தில் சரத்குமாரை காட்டுறாங்க. அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அசிஸ்டன்ட் கமிஷனராக வராரு. அவர் நேராக வில்லன்ட்ட போய் ஒரு சவால் விடுறாரு. அப்படியே கட் பண்ணால் ஹீரோவுடைய லைஃப்பை காட்டுறாங்க. இந்த ஹீரோவுக்கு அம்மா சித்தாரா, தங்கச்சி அபிநக்ஷத்ரா ஒரு நார்மலான ஒரு லைஃப்பை லீட் பண்ணுறாங்க. இவர் வந்து ஒரு சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறாரு. இந்த ஹீரோவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோனில் பேசுகிறவர், உன்னுடைய அம்மாவையும் தங்கச்சியும் நான் கடத்திட்டேன், அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய வேலையை நீ செய்யணும் அப்படின்றாரு. அவர் ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாரு. நேராக ஒரு பிராய்லரில் போய் ஒரு கோழி வாங்கிட்டு வர சொல்கிறாரு. வந்து அந்த கோழியை நீ வெட்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் ஜீவகாருண்யம் பேசக்கூடியவர், வள்ளலாருடைய ஃபாலோயரு. இவர் அதை மறுப்பார். இருந்தால் கூட அவருடைய அம்மாவையும் தங்கச்சி வீடியோ காலில் காட்டுவாங்க சித்திரவதை பண்ணுறதை. அதை பார்த்த உடனே இவர் வேறு வழி இல்லாமல் அந்த கோழியை வெட்டுறாரு. அதுக்கப்புறம் இந்த மாஸ்க் மேன் வந்து இந்த ஹீரோவுக்கு ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாரு. ஒரு பெரிய டானாக இருக்கக்கூடிய அந்த வில்லன் ராமச்சந்திர ராஜு, அவரை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அவரை காலி பண்ணால் மட்டும்தான் உன்னுடைய அம்மாவையும் தங்கச்சி உன்னால் காப்பாற்ற முடியும்னு சொல்கிறாரு. இவர் அந்த வில்லனை காலி பண்ணாரா இல்லையா, அம்மாவையும் தங்கச்சி காப்பாற்றினாரா இல்லையா, இதுதான் அந்த படத்துடைய கதை. படம் துவங்கினதுலேருந்து ஒரு 10 நிமிஷம் ஒரு லேகிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கதையை கொஞ்சம் சூடு பிடிச்சி இன்டர்வல் வரைக்குமே நல்லா கிறிஸ்பாக கொண்டு போயிருப்பாங்க. இன்டர்வல் பிளாக் எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருந்தது இந்த படத்தில். ரெண்டாவது பாதி ரொம்பவே ஆவரேஜாக இருந்தது. அதிலும் குறிப்பாக அந்த ஹாஸ்பிட்டல் காட்சிகள்லாம் ஒன்று காட்டுறாங்க. அதெல்லாம் நம்ம நிறைய படத்தில் பார்த்துருப்போம். சாமுராய் படத்தில், சங்கர் படங்களில், ஏஆர் முருகதாஸ் படங்களெல்லாம் பார்த்துருப்போம். அந்த ஒரு டெம்ப்ளேட்டு தான் அந்த ரெண்டாவது பாதியில் இருக்கும். அது இந்த கதைக்கு ரொம்பவே முக்கியமானதாக இருந்தால் கூட நிறைய படங்களை இது மாதிரியான கதைக்களத்தை நம்ம பார்த்துருக்குறோம். அந்த வகையில் அது கொஞ்சம் நமக்கு புதுசாகவே தெரியலை. ஆனால் இவர் தான் மாஸ்க் மேனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆச்சரியப்படுறது போல் ஒரு கிளைமேக்ஸ் அமைச்சிருந்தாங்க. அது இந்த டைரக்டருடைய ஒரு வெற்றின்னு சொல்லலாம். ரெண்டு பேர் டைரக்ட் பண்ணியிருக்காங்க, சூரிய கதிர் அப்புறம் கார்த்திகேயன், ரெண்டு பேர். இந்த படத்துடைய பலமாக அமைஞ்ச விஷயம்னு பார்த்தீங்கன்னா சி சத்யாவுடைய மியூசிக் ரொம்பவே நல்லா இருந்தது. முதல் பாதி அளவுக்கு ரெண்டாவது பாதி கொஞ்சம் விறுவிறுப்பாக இல்லையோன்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் படம் வந்து மொத்தமே 2 மணி நேரம் தான். ஒரு யூஏ சான்றிதழ் உள்ள படம் தான். எல்லாருமே ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம். அது மாதிரியான ஒரு கதை தான். நடிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த ஹீரோ விஜய் கனிஷ்கா வந்து முதல் படம் போல் தெரியல, ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அவர் அந்த வில்லன் கிட்ட போய் பேசுகிற காட்சிகளாகட்டும், ஆக்ஷன் காட்சிகளாகட்டும், எல்லா இடத்துலையுமே ரொம்ப நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அதுபோல் சரத்குமார் இருக்கு, இந்த போலீஸ் கேரக்டர் ரொம்ப சிறப்பாகவே அமையும். பரம்பொருள் அது மாதிரி இந்த படத்துலையும் அவருடைய ரோல் நல்லா இருந்தது. அப்புறம் சித்தாரா அம்மாவா வராங்க, தங்கச்சி அபிநக்ஷத்ரா எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. வில்லனாக வரக்கூடிய ராமச்சந்திர ராஜு ஓகே, வழக்கம் போல் ஒரே ஒரு காட்சியில் வந்தால் கூட சமுத்திரகுணுடைய நடிப்பு ரொம்பவே நல்லா இருந்தது. அது போக முனிஷ்காந்த் படம் முழுக்கவே ட்ராவல் பண்ணுறாரு. அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவருடைய ரோல் ஓகே தான். அப்புறம் ரெடின் கிங்ஸ்லேயே வராரு காமெடிக்கு, அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. இந்த படத்தில் ஒரு பாராட்டுக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா பாட்டு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அது ரொம்ப நல்ல விஷயமா இருந்தது. அப்புறமா ஒரு டாக்டராக ஒரு பொண்ணு நடிச்சிருக்காங்க, அவங்களோட நடிப்புமே நல்லா இருந்தது. ஜிபிஎம் வராரு ஒரு முக்கியமான ஒரு கேரக்டரில், சில காட்சிகள் வந்தால் கூட சிறப்பான ஒரு நடிப்பு தான். மொத்தத்தில் இந்த படம் நீங்கள் ஒரு முறை தேட்டரில் போய் பார்க்கலாம், அதுக்கேற்ற படம் தான் இது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.